வேட்புமனு தாக்கலானது நடைபெற்று வரும் நிலையில் வடசென்னையில் தற்போது வேட்புமனு தாக்கலுக்கு அதிமுக தான் முதலில் வந்தனர் என்று தேர்தல் நடத்தும் அதிகாரி தெரிவித்துள்ளதால் திமுக உறுப்பினர் கலாநிதி அதற்கு பின்னர் தான் வந்தார் என்று தேர்தல் நடத்தும் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதனால் அங்கு ஒரு பதற்றமான குழப்பமான சூழ்நிலையானது ஏற்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், என்ன நடந்தது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக வடசென்னை மக்களவை தொகுதிக்கான வேட்புமனு என்பது இன்றைய நேரத்துல நான்கு முக்கிய கட்சிகளின் வேட்பாளருமே தாக்கல் செய்யக்கூடிய சூழ்நிலையில அதிமுக மற்றும் திமுக வேட்பாளர்கள் ஒரே நேரத்துல ரிட்டர்னிங் ஆபீசர் எனப்படக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரியின் அலுவலகத்திற்கு உள்நுழைந்தனர். இந்த நிலையில யாருக்கு முன்பாக டோக்கன் வழங்கப்பட்டது என்பதுல தேர்தல் நடத்தும் அதிகாரியாக இருக்கக்கூடிய ரவிகண்டா தேஜாவுடன் இரண்டு கட்சி வேட்பாளர்களும் வேட்பாளர்களுடன் வந்த நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. முதல்ல தாங்கள் தான் வந்ததாக அதிமுகவினர் ஒருபுறமும், வேட்பாளர் நேரம் எடுத்து வந்ததாகவும் வேட்பாளர் உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் முன்பாகவே வந்துவிட்டதாகவும் திமுகவினரும் நீண்ட காலமாக வாக்குவாதத்தை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில தற்போது நேரடியாக இரண்டு கட்சிகளுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குவாதத்தை எட்டி யார் முதல்ல வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வந்தனர் என்ற ரெஜிஸ்டரை காவல்துறையினர் மூலமாக தேர்தல் நடத்தும் அதிகாரி கேட்டு அதனை பெற்று அதன் மூலமாக இரண்டாம் நம்பர் டோக்கனை சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி அளவுல தேர்தல் நடத்தும் அலுவலகத்திற்கு அதிமுக வேட்பாளர் அனோ என்பவர் வந்திருப்பதாகவும் அதற்கு பிறகாகத்தான் திமுக வேட்பாளர் வந்திருக்கிறார். இந்த முதல்ல அதிமுகவின் வேட்பு மனுவை தான் பெறுவேன் என அறிவித்திருந்தார். இதற்கு திமுகவினர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில அதிமுக ஒருபடி மேலே சென்று அவர்களே முன்பாக வேட்புமனு தாக்கல் செய்து கொள்ளட்டும், இதுதான் திமுகவின் நிலை என அவர்கள் மீது குற்றச்சாட்டை வைக்க இரண்டு கட்சி நிர்வாகிகள், அதாவது அமைச்சர் தரப்புல அமைச்சர் sekarbabu திமுக தரப்பிலும் அதே போல முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய jayakumar அதிமுக தரப்பிலும் இருவருக்கு இருவர் வாக்குவாதம் காரசாரமாக நடந்து கொண்டிருந்த சூழ்நிலையில அதிகாரி முதல்ல அதிமுக தான் வந்திருக்கிறார் என்பதை உறுதி செய்திருக்கிறார். தற்போது வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல கடந்த அரை மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதம் என்பது முற்றிய நிலையில நடைபெற்றுக் கொண்டிருப்பது நம்மால் பார்க்க முடிகிறது.
வடசென்னையில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கலாநிதி அதிமுக வேட்பில் ராயபுரம் மனோ போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் யார் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தது என்ற வாக்குவாதமானது ஏற்பட்ட நிலையில் இதில் அதிமுக தான் முதலில் வந்ததாக தேர்தல் அதிகாரி தெரிவித்திருந்தார். இதனால் அங்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையானது காணப்படுகிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தற்போது வடசென்னையில் வேட்புமனு தாக்கலானது நடைபெற்று வருகிறது. இதில் யார் முதலில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்வது என்பது குறித்த வாக்குவாதமானது நடைபெற்று வருகிறது. இதனிடையே நீண்ட நேரமாக திமுக அதிமுக வாக்குவாதம் செய்து வருவதால் அலுவலகத்தை பாஜகவினர் முற்றுகையிட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்ந்து இது குறித்த விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், அதிமுக திமுக இடையே ஒரு வாக்குவாதமானது ஒருபுறம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில பாஜக தரப்பில் அங்கு ஒரு தரப்பினர் கூடியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலை வருவதா சொல்லப்படுகிறது. விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த வாக்குவாதம் என்பது தேர்தல் நடத்தும் அதிகாரியின் அலுவலகத்துக்குள்ளாகவே நடைபெற்று வருகிறது. யார் முன்பாக வந்தனர் என்பதற்காகவே இந்த வாக்குவாதம் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில கிட்டத்தட்ட பத்து நிமிட இடைவெளியில மூன்று முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் வந்துவிட்டனர். சரியாக பன்னிரண்டு மணி, அதாவது பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது மணி அளவுல வடசென்னையில் இருக்கக்கூடிய இந்த ராயபுரம் மண்டல அலுவலகத்திற்கு அதிமுகவின் வேட்பாளர் வருகிறார். அதனைத் தொடர்ந்து பத்து நிமிடம் கழித்து திமுகவின் வேட்பாளர் கலாநிதி வருகிறார். அதற்கு பத்து நிமிடம் வடசென்னை வேட்பாளர் வருகிறார். இந்த நிலையில இரண்டு வேட்பாளர், அதிமுகவின் வேட்பாளருடன் வந்த நிர்வாகிகளும் அதே போல திமுக வேட்பாளருடன் வந்த நிர்வாகிகளும் அறைக்குள்ள யார் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வது என்பது குறித்து அரை மணி நேரமாக வாக்குவாதத்தில் அதிகாரிகள் ஈடுபட்டு வந்த நிலையில இவ்வளவு நேரம் இரண்டு வேட்பாளர்களிடையே வாக்குவாதம் நடந்து வருகிறது என்றால் அந்த இரண்டு வேட்பாளர்களையும் சற்று நேரம் பொறுக்க சொல்லுங்கள், எங்களது வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ஒரு புறம் அந்த அலுவலகத்தின் கதவுகளை முற்றுகையிட்டவாறு கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். அதே ஒரு புறம் மருத்துவ தேர்தல் நடத்தும் அதிகாரியின் அலுவலக அறைக்குள்ளாகவே இரண்டு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் வேட்பாளர்களும் கடுமையான வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு கட்டத்துல திமுகவினரை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் jayakumar பினாமி என்று விமர்சிக்க உடனடியாக கொண்டு சென்ற அமைச்சர் sekarbabu நீங்கள் தான் பினாமி, யாருடைய பினாமி என்ற கடுமையான வார்த்தைகளால் இந்த வாக்குவாதம் என்பது நடைபெற்று வருகிறது. காவல்துறையினரும் அதிகமாக இந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலக அறைக்குள்ளாகவே முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இருக்கின்றனர். ஒரு புறம் காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய ஊடகத்தினர் அவர்கள் வெளியே செல்லுமாறு தெரிவித்ததால ஊடகத்தினரிடையும் அதே போல காவல்துறையினரிடம் உரசல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போதைக்கு டோக்கன், அதாவது சுயேட்சைகள் இவர்களுக்கு முன்பாக வந்திருக்கின்றனர். டோக்கன் எண்படி ஐந்தாவது எண்ணுக்கு சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்ய பதிவு செய்திருக்கிறார். பதிவு செய்த எண்களின்படி ஒருவர் ஒருவராக வேட்புமனு தாக்கலை செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கிற அடிப்படையில சுயேட்சை வேட்பாளர் வாக்குப்பதிவு செய்ததற்கு பிறகு, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்ததற்கு பிறகாக முதலில் வந்த அதிமுகவுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதற்கு தான் தற்போது விவாதம் நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
டோக்கன் பிரகாரம் அனுப்பி விடுங்க. முன்னாடி பிஃபோர் வந்து வெயிட் பண்ணிருக்கோம். இண்டிபெண்டன்ட் டோக்கன் பிரகாரம் அனுப்பி விடுங்க. டோக்கன் பிரகாரம் அனுப்பி விடுங்க. முன்னாடி பிஃபோர் வந்து வெயிட் பண்ணிருக்கோம். இண்டிபெண்டன்ட்.